அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் கன்னி ராசியில இப்ப இருக்கார். இந்த கன்னில இருந்து துலாத்துக்கு ஐப்பசி மாசம் பதினாறாம் தேதி, இங்கிலீஷ்க்கு சொல்ல போனோம்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி, சாரி நவம்பர் ரெண்டாம் தேதி இந்த காலகட்டத்துல சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு நீச்ச நிலையிலிருந்து ஆட்சி நிலைக்கு மாறுறார். இப்படி மாறும் போதுல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும்னா, ஐடி செக்டார் சம்பந்தப்பட்ட துறையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். காரணம் என்ன, சுக்கிரன் தான் இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் கொடுக்குறாரு. கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஆடம்பர விடுதின்னு சொல்லப்பட்ட ஏசி ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரி அமைப்பு. அதே மாதிரி பொதுவா ஏசி இருக்கிற இடம் பூராவே சுக்கிரன் சம்பந்தப்பட்ட இடம் தான். அதே மாதிரி ஆஹ் கம்ப்யூட்டர் ரிலேட்டடா அனைத்துமே சுக்கிரன் சம்பந்தப்பட்டதுதான். அலங்கார பொருள், அலங்கார பொருள்னா என்ன, நகை சம்பந்தப்பட்டது, போய் பியூட்டி பார்லர் சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி உம் துணியின் சம்பந்தப்பட்டதுலையும் பட்டு துணிகள், பட்டு துணிகளுக்கு இந்த காலகட்டத்துல மதிப்பு அதிகமாகும். தீபாவளி முடிஞ்சிருச்சு, இனிமே என்ன மதிப்பு அதிகமாகும் அப்படின்னு கேட்டா, ஏதாவது ஒண்ணு அந்த ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு ஆதாயகரமான கவர்மெண்ட் ஒருவேளை திடீர்னு ஜிஎஸ்டி குறைக்கலாம், டாக்ஸ் ரிலேட்டடா எல்லாமே கம்மி பண்ணலாம். அதே மாதிரி கோல்டு சம்பந்தப்பட்ட அமைப்புல, கோல்டுனா தங்கத்துக்கு இல்ல நகைக்கு, நகையா இருக்கும் பாத்தீங்களா, தங்கத்திலிருந்து நகையா மாற்றப்படுது மாதிரி அதுல ஏதாவது ஜிஎஸ்டி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் குறைக்கலாம், இல்லாட்டி டாக்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் குறைக்கலாம். விலை குறையும்னு சொல்லல, தங்கம் விலை குறையும் சொல்லல, ஆனா அந்த வரி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் அரசாங்கம் குறைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதுவும் இல்லாம சூரியனும் சுக்கிரனும் சேருவாங்கல்ல, சுக்கிரன் அப்ப சூரியன் நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறார். அப்ப நீச்சபங்க ராஜயோகம் அடையும் போதுல இந்த நகை மதிப்பீட்டால அரசாங்கத்துக்கு நகையோட தரத்தை கொஞ்சம், நகையோட மதிப்பை கொஞ்சம் குறைக்கிறனாலயோ இல்ல நகை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ அரசாங்கத்துக்கு ஏதாவது மதிப்பா கௌரவமா உள்ள விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். நிறைய பக்கம் ஐடி செக்டார்ல ஏதோ ஒரு வேலை இல்லாத நிகழ்வுகள் நடக்கிற மாதிரி நியூஸ் வந்தாலும் சுக்கிரன் நீச்சமாகிற காலகட்டம் வரையும் அப்படி இருக்கும். ஐப்பசி பதினாறு வரையும் அப்படி இருக்கும். ஐப்பசி பதினாறுக்கு அப்புறம் சுக்கிரன் ஆட்சி நிலை, வேலை ஒரு பக்கம் போனாலும் இன்னொரு பக்கம் வர்ற மாதிரி சூழ்நிலை அமைப்புகள் ஏதோ ஒரு ரூபத்துல கிடைக்கும். ஐடி செக்டாருக்கு ஐப்பசி பதினாறுக்கு பின் சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வர்த்தக ரீதியா நிறைய பேர் கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா இந்த கடல் கடந்து வர்த்தகம் பண்றவங்க பாத்தீங்களா, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அதிகப்படியான முதலீடு போட்டு கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல மாத்திக்காதீங்க. அதே மாதிரி பெட்ரோல் பங்க் சம்பந்தப்பட்ட விஷயங்களால அரசாங்கத்துக்கு முதலீடு இழப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ இல்ல அரசாங்கத்துக்கு கேட்ட அப்ப என்ன, பெட்ரோல் திடீர்னு விலை ஒரு ஏறலாம், நினைச்சு பார்க்காம இப்ப தங்கம் எப்படி ஏறுனுச்சு அந்த மாதிரி பெட்ரோலும் காசு கூட வரலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ அதுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது நல்லது. இது நம்ம பாத்துக்க முடியாது, கவர்மெண்ட் செக்டர் எடுக்கிற முடிவுகள் தான். ஸோ இப்படி இருக்கும் போதுல பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். துளாராசி அன்பர்களே, ராசியிலே சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறார். ராசியிலே சுக்கிர பகவான் ஆட்சியாகிறதுங்கிறது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம்.
அதே மாதிரி ராசியிலே சூரிய பகவானும் இருக்கார். ஒரு ஜனனகால ஜாதகத்துல ராசியில சுக்கிரன் இருக்கும் போதிலே ஆட்சி பலம் பெறும் போதிலே எப்படி இருக்கும்னா அது பவர்ஃபுல்லா அதிகாரத்தன்மையை கொடுக்கும், பலமா இருக்கும். அப்படி இருக்கும் போதுல சூரியன் அங்கே நீச்சமா, நீச்சம்ங்கிறத பத்தி சிந்தனை பண்ண, சூரியன் அங்கே இருக்கார் அப்படிங்கும் போதுல முழு அதிகாரமும் உங்கள்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த காலகட்டம் உண்மையிலேயே உங்களுக்கு மிக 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 அற்புதமான காலகட்டம். சுக்கிரனானவர் ராசியிலே இருக்கும்போது எதையும் செய்யலாம், அதாவது நம் சந்தோஷத்துக்காண்டி எதை வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். நெகட்டிவான வேலையில பாசிட்டிவான வேலை. காலம் என்னன்னா ஆஹ் ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு உச்சமாயிட்டார். ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கெட்ட சிந்தனைகள் வராது, நல்ல வழியில எப்படி நிம்மதியா வாழலாம். சிம்பிளா சொன்னா கடன் வாங்கி ஆடம்பரம் பண்ணி பெரிய ஆளுன்னு காமிச்சுக்கிறதோட இருக்கிறத வச்சு நிம்மதியா வாழ்வோமே அப்படிங்கிற ஒரு மன நிறைவை கொடுக்கும், மன சந்தோஷத்தை கொடுக்கும், கிளர்ச்சியை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா தேவை எது தேவையற்றது எது அப்படிங்கறது தீர்மானம் பண்ணிடுவீங்க நிறைய பேர், சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு பிளஸ். அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இந்த காலகட்டத்தில் ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் திருமண பாக்கியம் கைகூட அதிகமான வாய்ப்பு உள்ளது. பெண்களுக்கு வந்து உறுதி சொல்ல முடியாது. ஏன்னா ஆண்களை பொறுத்தவரை சுக்கிரன் தான் மனைவி, பெண்களை பொறுத்தவரை செவ்வாய். செவ்வாயுமே ராசியில தான் இருக்காரு. அப்ப அதுவுமே பாதிப்பு இல்லைங்க. மேக்சிமம் ஆண் பெண் இருபாலருக்குமே திருமணம் நடக்கிற யோகம் இருக்கு. ஸோ அதுல எந்த குறையும் இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். வேலை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் ஐடி செக்டார்ல வேலை இந்த காலகட்டத்துல தேடலாம். ஐடி செக்டார்லயோ இல்லாட்டி அந்த அந்த சுக்கிரனுக்கு ரிலேட்டடான விஷயங்கள்ல தேடலாம். காரணம் என்னன்னா அது ரீதியான வருமானங்கள் உங்க கைக்கு வரும். அதன் மூலியமாக பெண்களால் கைக்கு பணம் வர்றது, இல்லாட்டி சுக்கிரன் சொல்லப்படுற ஐடி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் பணம் சம்பாதிக்கிறது, அதே மாதிரி அழகு சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் பணம் சம்பாதிக்கிறது. இது மூலியமா பணம் வரவு வரும், செலவாகாது, சரிங்களா? அதே மாதிரி நீண்ட நாட்களாக வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள், எட்டாம் அதிபதி ராசியில அப்படிங்கிற வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் உங்களுக்கு வருகை தர்றது, வருமானம் தர்றது. அதாவது இப்போ லேண்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்திருந்ததுன்னா அதுல உங்களுக்கு கேஸ் வெற்றி ஆகலாம் இந்த காலகட்டத்துல அப்படிங்கிறத தெளிவா சொல்லலாம், சரிங்களா? அதே மாதிரி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட உணர்வுகளும் இந்த காலகட்டத்துல வரும். ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. வேணா சுக்கிரன்ல சுக்கிரனாவே யார் இன்பத்தை கொடுக்கிறவர். அப்ப இன்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் லௌகீக வாழ்க்கைக்கு ஒரு அற்புதமான காலகட்டத்தை இந்த சுக்கிர பயிற்சியானது உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பாதிப்பும் இல்லை. ஐப்பசி இருபத்தஞ்சுக்கு மேல என்னன்னு சொல்ல போனா ஐப்பசி இருபத்தி அஞ்சுக்கு இருபத்தி ரெண்டுக்கு மேல, ஏன்னா குரு பகவான் வக்ர பயிற்சி ஆரம்பிக்க ஆரம்பிப்பார்ல, அந்த காலகட்டத்துல ராசிக்கு மூணாம் அதிபதி ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ரமாகறார்ல, அப்படிங்கும் போது அந்த காலகட்டத்துல மட்டும் கொஞ்சம் உடம்ப கவனமா பார்த்துக்கணும்.
அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல அந்த காலம் வரையும் உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதை தாண்டிட்டீங்கன்னா, ஐப்பசி இருபத்தஞ்சு தாண்டிட்டீங்கன்னா வழக்கு சாதகமா இருக்காது. பெண்களால் விரோதம் ஏற்படும். அதே மாதிரி உடன் பிறந்த சகோதரிகளால் விரோதம் ஏற்படும். கடன் வாங்கியதால் பாதிப்பு ஏற்படும். ஐப்பசி இருபத்தஞ்சுக்கு மேலதான் சொல்றேன். அது வரையும் சுக்கிர பெயர்ச்சி உங்களை பாதிக்காது அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்படின்னா என்ன, இங்கிலீஷ் கணக்கு பண்ணா அக்டோபர் நவம்பர் பதினஞ்சு பன்னெண்டு வரையும் உங்களுக்கு பாதிக்காது அப்படின்னு சொல்லலாம். நவம்பர் பன்னெண்டுக்கு அப்புறம் சிக்கல் வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்க்கணும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அந்த லேடிஸ் சம்பந்தப்பட்ட டாக்டரை போய் பார்க்குற மாதிரி உள்ள அமைப்புகளை ஏற்படுத்தும். ஆண்களாக இருந்தாலும் அந்த அதுக்குண்டான டாக்டர் சுக்கிரன்னாவே செக்ஸாலஜி தான், அந்த செக்ஸ் ரிலேட்டட் டாக்டரை போய் பார்க்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி கிட்னி சம்பந்தப்பட்ட அமைப்பு பாதிப்பு வர்றது, தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர்றது, முகப்பொழிவை இழக்கிறது, நம்ம இந்த ஃபேஸ் டல் ஆகுதுன்னு சொல்றதுக்காண்டி இது பண்றது. அதே மாதிரி நிறைய பேர் பியூட்டி பார்லர் போவீங்க. பியூட்டி பார்லர் போறதும் ஒரு வகையில செலவு தான். ஸோ அந்த மாதிரி மருத்துவ செலவுகளோ இல்லை வேற ஏதோ செலவினங்களே எடுத்துக்குவீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஐப்பசி இருபத்தஞ்சுக்கு மேல அது வரையும் எந்த பாதிப்பும் இருக்காது. சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் பெரிய லெவல்ல பாதிப்பு இல்லை. குறிப்பா வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பு உங்களுக்கு கைகூடி வரும். கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்பு கைகூடி வரும். வீடு கட்டி வா வாழ்ற அமைப்பு, கடன் வாங்கி வீடு கட்டுற அமைப்பு. காரணம் என்ன, குரு ஆறாம் அதிபதி உச்சமாகிறார். ஸோ இந்த காலகட்டத்துல கண்டிப்பா கடன் வாங்கணுங்கிற எண்ணப்பு நினப்பு வரும். அதுவும் சுக்கிரன் ராசியில வரனால கடன் வாங்கி வீடு கட்டுவோம் அப்படிங்கிற எண்ணத்தை கடுமையா கொடுப்பார். ஸோ இந்த அமைப்பு உங்களுக்கு ஹவுசிங் லோன் ரிலேட்டடான அமைப்பை கொடுக்கும். அதே மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பு கொடுக்கிறது, பூமியால் ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்துறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கும். பூ அதாவது அது வந்து உங்களை விட்டு போகாது, பட் அதுல ஒரு பாதிப்பு ஏற்படுத்துறதுனால உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ஆதாயமான நிகழ்வு. ஒன்றும் இல்லை, இப்போ லேண்டு உங்களுக்கு இருக்கு, அதை எம்டியா போட்டு வச்சுருப்பீங்க. யாராவது ஆக்கிரமிப்பு மாதிரி வர்றதுனால அதை விரட்டி விட்டுட்டு நீங்க அங்கே ஒரு பில்டிங் கட்டுற மாதிரி. சும்மா இருக்கிற வாகனத்தை யாராவது எனக்கு கொடுன்னு கேட்பாங்க, இல்லை அது என் தேவைக்கு இருக்குன்னு அதை எடுத்து நீங்க ஓட்டுற மாதிரி. அதாவது ஒரு நீங்க பயன்படுத்தாம இருக்கிறத பயன்படுத்துறதுக்கு உண்டான சூழ்நிலை வரும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். கால்நடை அமைப்பு எல்லாமே, தாயாரோட உடல்நிலை நல்ல முறையில தேறி வரும். எந்த குறையும் இருக்காது, பாதிப்பு இருக்காது, எல்லாம் சகல ஆரோக்கியமும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தந்தை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகமா அட்வைஸ் பண்ணுவாரு. அவரே ஒரு வாத்தியாரா இருந்து உங்களுக்கு எல்லாமே பண்றதுக்கு உண்டான சூழ்நிலைகள் வரும். உங்களுக்கு வர பிரச்சனைகளை அவர் முன்னின்று தடுத்து நிறுத்துவாரு. தந்தையால் எங்க அப்பா இவர் அப்படின்னு காலரை தூக்கி விட்டு போற மாதிரி அமைப்பு உங்களுக்கு இருக்கும். துளாராசி குழந்தைகள் உங்க வீட்டுல இருந்தா தந்தைக்கு இந்த காலகட்டத்துல நல்ல மதிப்பும் கௌரவமும், அதுவும் குறிப்பா சித்திரை நட்சத்திரக்கார குழந்தைகள் இருக்கும் பட்சத்தில் மதிப்பும் கௌரவமும் அதிகமா இருக்கும், எந்த குறையும் இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி டெட் எக்ஸாம் இந்த காலகட்டத்துல வருது. அது துளாராசி குழந்தைகள் இருக்கிற பெற்றோர்கள் இந்த காலகட்டத்துல ஆசிரியர் பணியை முயற்சி செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கும். ஆசிரியர் பணியில், அரசு ஆசிரியர் பணியில் அமர்த்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி எந்த குறையும் இல்லை. மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல கவனம் அதிகமா இருக்கும். நல்லா படிக்கிற பையன் அப்படிங்கிற பேர் எடுப்பீங்க, எந்த குறையும் இருக்காது. அதே மாதிரி குழந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் எந்த பாதிப்பும் இருக்காது, எல்லாமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டத்துல இருக்கு. நெகட்டிவ்க்கு இந்த காலகட்டம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இல்லை. சரிங்களா? அடுத்தது சுவாதி நட்சத்திரக்காரர்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறோம், ராசியில சுக்கிரன். அப்புறம் என்னங்க, எந்த தப்பை வேணாலும் துணிஞ்சு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை வந்துடும். ஏன்னா அசுர குரு சுக்கிரன்கிறவர், ராகுங்கிறது அரக்கன். இந்த அரக்கனை அரக்க அசுர குருவும் சாதகமான இருக்காங்க. பத்தாவதுக்கு ராசிக்கு பத்துல குரு. ஆனா எல்லாமே நல்ல காரியத்துக்காண்டி தான் செய்வீங்க. எதை வேணாலும் செய்யுங்கிற ஒரு துணிச்சல், தைரியம் எல்லாமே பக்காவா பண்ணுவீங்க. ஆனா நல்ல காரியம். ஏன்னா பத்தாம் இடத்துல குரு, கர்மம் நல்ல கர்மமா இருக்கும். ஸோ நீங்க தவறே செய்தாலும் அது நல்ல விஷயமாக மாறும். முடிஞ்ச அளவுக்கு இறைப்பணியில இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பரா இருக்கும். இந்த இறைப்பணியில இந்த சிற்பத்தை இந்த சிற்பிய அப்படி, அதாவது சிற்பம் செதுக்கிறவர் இவரா இருக்கணும், சிற்பி சிற்பம் இந்த கல்லுல செதுக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி உள்ள சொல்ற அளவுக்கு நீங்க வளர்ந்துருப்பீங்க. கோயில் கல்வெட்டுகள், அந்த கல் சம்பந்தப்பட்ட அமைப்பு, தூண் சம்பந்தப்பட்ட அமைப்பு, தெய்வ விக்கிரகம் சம்பந்தப்பட்ட அந்த கல், அந்த கருங்கல் சம்பந்தப்பட்ட அமைப்பு வரும் பார்த்தீங்களா, அது அனைத்தும் உங்களால செய்ய முடியும். ஐ மீன் அதுக்கு நீங்க தான் நிர்வாகம் பார்த்து எடுத்து சொல்ற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு மிக உயர்ந்த நிலையை நீங்க இந்த காலகட்டத்துல அடைவீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. உண்மையிலேயே உன்னதமான அமைப்பு இது ஆன்மீக பணியில இருக்கிறவங்களுக்கு. ஃபைனான்ஸ் ரிலேட்டட்ல கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்களுக்குமே இது ஒரு நல்ல அமைப்பு தான், எந்த பாதிப்பும் இருக்காது. என்ன சொல்ல போனா தொழில் நல்லா முன்னேறத்துக்கான அமைப்பு கொடுக்கும். சரிங்களா? உங்களோட புகழ் வெளியில வர்ற மாதிரி இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களோட புகழே வெளியில வரும். இன்னார் இப்படி இருக்காங்க, இந்த மாதிரி இருக்காங்க, நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு பேர் வாங்குற அளவுக்கு உள்ள சூழ்நிலை தான். இந்த இருபத்தேழு நட்சத்திரத்திலே சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் உண்மையிலே அருமையான காலகட்டம்னே சொல்லலாம். கைக்கு வருமானம் வரதா இருக்கணும், ஆசையை நிறைவேற்றிக்கிறதா இருக்கட்டும், ஆடம்பரம் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், மதிப்பு கௌரவம் சம்பந்தப்பட்ட அமைப்பு எல்லாமே சரி சூப்பரா இருக்கும், டாப் கிளாஸ்ல இருக்கும், எந்த குறையுமே இருக்காது உங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். மாணவர்களுக்குமே படிப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் எல்லாமே நல்லா இருக்கும். தாயார் தந்தையார் ஒற்றுமை ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. அதாவது சுவாதி நட்சத்திரக்காரர்கள் ஒரு குழந்தை வீட்டுல இருந்தா கூட அது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம் இந்த ஐ சுக்கிர பெயர்ச்சியானது. சரிங்களா? அடுத்தது விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி உச்சம் ஐப்பசி இருபத்தஞ்சுக்கு மேல வக்ரம் ஆகிறார். அதை மட்டும் நம்ம நோட் பண்ணணும். ஸோ இந்த அமைப்பானது உங்களுக்கு வந்து பிறருடைய வேலை சுமைகளையோ இல்லை பிறருடைய பிரச்சனையோ நீங்க உங்க தலையில போட்டுக்கிற மாதிரி, தந்தையோட சுமையை நீங்க வாங்கி நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி, தந்தை வாங்கின கடன் நான் பாத்துக்கிறேன், இல்லாட்டி யாரோ ஒருத்தர் ஜாமீனுக்கு நீங்க ஜாமீன் போட்டதுனால அதை நான் சுமக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. உங்களுக்கு வருமானத்துக்கு குறை வரும், தந்தைக்கு உங்களுக்கும் பிரச்சனை அப்படின்லாம் சொல்ல, தந்தைக்கு உங்களுக்கும் உண்டான நட்பு அதிகரிக்கும், வருமானம் நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும், பேச்சுவார்த்தை பழக்க வழக்கங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா பிறருக்கு கட்ட வேண்டிய பணத்தை பிறர் சுமக்க வேண்டிய சுமையை நீங்க சுமப்பீங்க, வாலண்டியரா போய் சுமப்பீங்க. உங்களுக்கு அது அவசியமே இல்லை. பட் ஆனா தற்காலிகமா பெர்மனண்டா சுமப்பீங்கன்னு சொல்ல, இப்போ ஒரு மாசத்துக்கு உண்டான, இப்போ ஒண்ணும் இல்லை, கடன் வாங்கியிருக்காங்க, கட்ட முடியல, ஒரு மாசத்துக்கு உண்டான பணத்தை நீங்க கொடுப்பீங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள். இந்த அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த காலகட்டத்துல சீர் செய்யறது, இல்லாட்டி அவங்கள்ட்ட இருந்து சீர் வாங்குறது. அதிகபட்சமா சகோதர சகோதரிகளிடம் இந்த காலகட்டத்துல சீர் வாங்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி புதுசா மொபைல் வாங்குற மாதிரி இருக்கும். வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் வெற்றி கிடைத்து உங்க க உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே கையில வாங்குற மாதிரி இருக்குமே ஒழிய கொடுக்குற மாதிரி இருக்காது. அதே மாதிரி நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். எங்க தெரியுமா, டெம்பரவரியா இந்த ஒரு மாசத்துக்கு அந்த குரு வக்ரமாகறதுக்கு முன்னாடி வந்து அந்த குரு உச்ச நிலையிலே இருக்கும்போது கொடுக்கணுங்கிற எண்ணம் வரும். ஸோ அந்த அமைப்பு வந்து ஏதோ ஒரு ரூபத்துல யாருக்கோ வந்து இந்தா அப்படின்னு கொடுத்துட்டு போற தன்மையில நீங்க இருப்பீங்க. மத்த எந்த பாதிப்புமே இல்லை. மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிப்பு சூப்பரா இருக்கும். தேவகுருவும் சரி அசுரகுருவும் சரி ரெண்டு பேரும் பலமா இருக்காங்க. ராசிக்கு பத்தாம் இடத்துல தேவகுரு, ராசியில சுக்கிரன் அசுரகுரு. அப்புறம் என்னங்க உங்க அதாவது படிப்புக்கு நிகரற்ற மாணவர் அப்படின்னு பேர் எடுப்பீங்க. ராசி அதிபதி ஆட்சி, நட்சத்திர அதிபதி உச்சம். ஸோ நல்ல மாணவன், அருமையான மாணவன், எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டான். இன்னும் சொல்ல போனா ஒரு போக்கிரியான குழந்தை கூட இந்த காலகட்டத்துல அற்புதமான குழந்தை அப்படிங்கிற அளவுக்கு பேர் வாங்குற அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருக்கும். இன்னும் சொல்ல போனா இந்த நிலைமை இந்த காலகட்டத்துல எதுவும் போட்டித் தேர்வு நடக்கல. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு போட்டித் தேர்வு நடந்தாவே நீங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆகிற ஸ்டூடெண்டா இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல நேரம் நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.